வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்ட தண்ணீர் போத்தல் உரிமையாளருக்கு கிடைத்த தண்டனை. அரசு அதிகாரிகள் முப்படையினருக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி. கனடாவில் வேலை தேடுபவர்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம். இனி விரிவான செய்திகள். பாலாங்கொடை பெலிகில் ஓயா பகுதியில் தண்ணீர் போத்தலை அதிக விலைக்கு விற்பனை செய்த விற்பனை நிலைய உரிமையாளருக்கு பாலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. நேற்றைய முன்தினம் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளால் பாலாங்கொடை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது குறித்த உரிமையாளர் 100 ரூபாவிற்கு விற்பனை செய்ய வேண்டிய தண்ணீர் போத்தலை 400 ரூபாவிற்கு விற்பனை செய்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த நபர் பாலாங்கொடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே அவருக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகள் மற்றும் முப்படையினர் செய்து வரும் பணிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட செயலகத்தில் இன்று முற்பகல் நடைபெற்ற கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அத்துடன் அனர்த்தத்துக்கு பிறகு மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க சாதாரண அரச பொறிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட ஒருங்கிணைந்த செயற்பாட்டு பொறிமுறை அவசியம் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். மேலும் மாவட்டத்தின் நெடுஞ்சாலை கட்டமைப்பு, மின்சாரம், நீர் மற்றும் எரிபொருள் விநியோகம், நீர்ப்பாசனம் மற்றும் தொடர்பாடல் கட்டமைப்புகளை சீர் செய்வது உள்ளிட்ட அத்தியாவசிய உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக செயற்படுத்தப்படும் அவசர திட்டங்களின் முன்னேற்றத்தை இதன்போது ஜனாதிபதி தனித்தனியாக மீளாய்வு செய்தார். வீதி கட்டமைப்பு நிரந்தரமாக அமைக்கப்படும் வரை எதிர்வரும் 25 நாட்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தி வீதி புனரமைப்பு பணிகளை விரைவாக நிறைவு செய்யுமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் மாவட்டத்தில் நீர் விநியோகத்தை 3 நாட்களுக்குள் முழுமையாக வழமைக்கு கொண்டு வருமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். இந்த நிலையில் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் தற்காலிக பழுது பார்ப்பு மூலம் கண்டி மாவட்டத்தில் மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவில் புதிய வேலை வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக கனேடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கனடாவில் ஒரே மாதத்தில் 54,000 புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை முன்னதாக சிறு அளவிலான வேலை இழப்பு ஏற்படும் என பொருளாதார நிபுணர்கள் கணித்திருந்த நிலையில் கனடாவில் வேலைவாய்ப்புகள் உயர்ந்துள்ளமை குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் செப்டம்பர் முதல் நவம்பர் வரை மொத்தம் 1,81,000 புதிய வேலைகள் உருவாக்கியுள்ளதாக கனேடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.